அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அரையாண்டு தேர்வு எஸ்சிஇஆர்டி மூலம் அனுப்பப்பட்ட கொஷின் பேப்பர் அதனுடைய ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற தேர்வினுடைய வினாத்தாள் மற்றும் அவற்றினுடைய அதனுடைய விடை குறிப்புகளை பார்க்க போகிறோம். விடை குறிப்புகள் வந்து இந்த வினாத்தாளோட இறுதியில் இருக்குது. அதை பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆசிரியர்கள் வந்து தங்கள் பேப்பர் திருத்தறதுக்கும் மாணவர்கள் வந்து தங்கள் எந்த அளவுக்கு எழுதியிருக்கிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்காகவும் இந்த வினாத்தாளை, இந்த விடை குறிப்பை, இந்த வீடியோவை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அரையாண்டு தேர்வு எஸ்சிஇஆர்டி மூலம் அனுப்பப்பட்ட கொஷின் பேப்பர் அதனுடைய ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற தேர்வினுடைய வினாத்தாள் மற்றும் அவற்றினுடைய அதனுடைய விடை குறிப்புகளை பார்க்க போகிறோம். விடை குறிப்புகள் வந்து இந்த வினாத்தாளோட இறுதியில் இருக்குது. அதை பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆசிரியர்கள் வந்து தங்கள் பேப்பர் திருத்தறதுக்கும் மாணவர்கள் வந்து தங்கள் எந்த அளவுக்கு எழுதியிருக்கிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்காகவும் இந்த வினாத்தாளை, இந்த விடை குறிப்பை, இந்த வீடியோவை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அரையாண்டு தேர்வு எஸ்சிஇஆர்டி மூலம் அனுப்பப்பட்ட கொஷின் பேப்பர் அதனுடைய ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற தேர்வினுடைய வினாத்தாள் மற்றும் அவற்றினுடைய அதனுடைய விடை குறிப்புகளை பார்க்க போகிறோம். விடை குறிப்புகள் வந்து இந்த வினாத்தாளோட இறுதியில் இருக்குது. அதை பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆசிரியர்கள் வந்து தங்கள் பேப்பர் திருத்தறதுக்கும் மாணவர்கள் வந்து தங்கள் எந்த அளவுக்கு எழுதியிருக்கிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்காகவும் இந்த வினாத்தாளை, இந்த விடை குறிப்பை, இந்த வீடியோவை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அரையாண்டு தேர்வு எஸ்சிஇஆர்டி மூலம் அனுப்பப்பட்ட கொஷின் பேப்பர் அதனுடைய ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற தேர்வினுடைய வினாத்தாள் மற்றும் அவற்றினுடைய அதனுடைய விடை குறிப்புகளை பார்க்க போகிறோம். விடை குறிப்புகள் வந்து இந்த வினாத்தாளோட இறுதியில் இருக்குது. அதை பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆசிரியர்கள் வந்து தங்கள் பேப்பர் திருத்தறதுக்கும் மாணவர்கள் வந்து தங்கள் எந்த அளவுக்கு எழுதியிருக்கிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்காகவும் இந்த வினாத்தாளை, இந்த விடை குறிப்பை, இந்த வீடியோவை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அரையாண்டு தேர்வு எஸ்சிஇஆர்டி மூலம் அனுப்பப்பட்ட கொஷின் பேப்பர் அதனுடைய ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற தேர்வினுடைய வினாத்தாள் மற்றும் அவற்றினுடைய அதனுடைய விடை குறிப்புகளை பார்க்க போகிறோம். விடை குறிப்புகள் வந்து இந்த வினாத்தாளோட இறுதியில் இருக்குது, அதை பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆசிரியர்கள் வந்து தங்கள் பேப்பர் திருத்தறதுக்கும் மாணவர்கள் வந்து தங்கள் எந்த அளவுக்கு எழுதியிருக்கிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்காகவும் இந்த வினாத்தாளை, இந்த விடை குறிப்பை, இந்த வீடியோவை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அரையாண்டு தேர்வு எஸ்சிஇஆர்டி மூலம் அனுப்பப்பட்ட கொஷின் பேப்பர் அதனுடைய ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற தேர்வினுடைய வினாத்தாள் மற்றும் அவற்றினுடைய அதனுடைய விடை குறிப்புகளை பார்க்க போகிறோம். விடை குறிப்புகள் வந்து இந்த வினாத்தாளோட இறுதியில் இருக்குது, அதை பார்த்து.